இன்னைக்கு பாக்யலட்சுமி சீரியல்ல செம்ம ட்விஸ்ட் இருக்குங்க. ராதிகா பாக்கியா கிட்ட கோபியை மறுமணம் பண்ணிக்கலாம்லன்னு தைரியமாக கேட்குறாங்க. ஸோ இதனால என்ன நடக்குதுன்னு கண்டென்ட்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நேற்று எபிசோடுனுடைய கண்டினியூஷன் தாங்க. எழிலுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் ராதிகாவும் கோபியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு நலன் தான் விசாரிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம ஈஸ்வரிக்கு அப்படியே வயிறு எரிஞ்சிருங்க. போய் பாக்யா கிட்ட நின்று என்ன நடக்குது இங்கே, நம்ம எதுக்கு வந்திருக்கோம், உன்னை யார் அவளை கூப்பிட்டு வர சொன்னது அப்படின்னோடனே பாக்கியா மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நான் அவங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன், சென்னையில் இருக்கீங்கன்னு. நாங்கள் நாளைக்கு எழில் ஃபங்க்ஷன் இருக்குன்னு மட்டும் தான் சொன்னேன். அவங்க நானும் வரலாமான்னு கேட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஃபைனல் ஹியரிங் இல்லையா, ஸோ அப்போ அவங்க சென்னையில் தானே இருக்காங்க. அதனால அவங்கள கேட்டேன், அவங்க வரேன்ட்டாங்க. நான் என்ன சொல்ல முடியும், வராதிங்கன்னு சொல்ல முடியுமா? உனக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே நீ வேணும்னே செய்கிற, மறுபடியும் கோபியை கொண்டு போய் ராதிகா தலையிலே கட்டணும்னு நீ பார்க்குற, எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னோடனே அங்கே கொஞ்சம் காண்டாயிடுறாங்க பாக்கியலட்சுமி. ஸோ அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு குரூப் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டேஜில். எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எழிலும் கோபியும் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு வருஷங்கள் கழித்து ரொம்ப அந்யூன்யமாக இருக்காங்க. அவங்க சந்திப்பு ஒரு ட்ரெண்டிங் ஃபாதர் அண்ட் சன் மாதிரி இருக்குது அது பார்க்குறதுக்கு. அப்போ கோபி சொல்கிறாரு, நான் உன்னை நல்லா ட்ரீட் பண்ணவே இல்லைடா என் லைஃப்பில். நீ இன்ஜினியர் படிக்கணும்னு நினச்ச, ஐ மீன் நான் இன்ஜினியர் உன்னை படிக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ வந்து சினிமா துறைக்குள்ள தான் போக போகிறேன்னு. ஆனால் அந்த நேரத்தில் நான் உன்னை திட்டினேன், நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னேன், உன்னை அடித்தேன். இதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது நம்ம வாழ்க்கையில இது மாதிரி நடந்திருக்கும் நிறைய விஷயங்கள் இதெல்லாம். ஆனால் இதில் கொஞ்சம் ட்விஸ்ட் என்னென்னா, அவன் சொன்ன போக்குக்கே அவர் விட்டுட்டாரு. ஸோ அதனால் சொல்கிறாரு, இன்றைக்கி நீ தாண்டா இன்றைக்கி ஹீரோவாக நிற்கிற அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறையா பேரோட ஃபேமிலியில் நிறையா ஹீரோஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ அநேகமாக உங்கள் ஃபேமிலியில் அந்த மாதிரி ஒரு ஹீரோ கட்டாயமாக இருப்பாங்க. அதனால் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக அவங்களுடைய செயல் போக்கிலே செயல் போக்கிலே நம்ம விட்டு பார்க்கலாம். ஸோ அந்த ஹீரோவாக இருக்கிறது வந்து ரொம்ப ஆப்டான ஒரு நியூஸ் அந்த இடத்துல அவங்க கொடுத்துருக்கிறது அந்த பாக்கியலட்சுமி சீரியலில். ஸோ அவர் பாராட்டி முடிச்சதுக்கப்புறம் டேரக்டரை கூப்பிட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்கள் பையன் ரொம்ப நல்லா எடுத்திருக்கான் படத்தை, ரொம்ப சூப்பராக அது ஹிட் ஆகும்னு நல்லா எனக்கு தெரியுது, படம் பார்க்கும்போது அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது படம் அப்படின்னோடனே எழில கூப்பிட்டுட்டு டேரக்டர் சொல்கிறாரு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நான் கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. மறுபடியும் ஃபோட்டோ செஷன் கண்டினியூ ஆகுது. எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இனியா அங்கே நின்று ராதிகா தனியாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஆன்ட்டி நீங்களும் வந்து ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி சொல்கிறா. பட் அவங்க வந்து இல்லை இல்லை நான் வந்தால் சரியாக வராது, செல்ஃபி தானே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க, நான் ஃபோட்டோவாகவே உங்களுக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிளிக் பண்ணுறாங்க. அண்ட் கோபிநாத் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போய் நிற்கிறாரு, ராதிகா வந்து ஃபேமிலியில் யுனைட் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. சரி பார்க்கலாம் இது ஃபைனல் இயரிங் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அநேகமாக நாளைக்கு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ I think அது எப்படி இருக்குன்னு தெரியல.
இது போக இனியாவுடைய லவர், இனியாவுக்கு வந்து புதுசாக ஒரு லவ் காமிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது பாக்யலட்சுமி இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஓட போகுது அப்படின்ட்டு. ஸோ மக்களே, உங்களுக்கு எல்லாருக்குமே ஜாலியாக இருக்க போகுதுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அண்ட் பார்க்கலாம் இது எந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் இந்த லவ் போகுது அப்படின்ட்டு. ஆஸ் யூஷுவலாக ஒரு லவ்வர்ஸ் என்ன பேசுகிறாங்களோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் சிட் சேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது அங்கே முடிச்சதுக்கப்புறம் பாக்யா, ராதிகா, செல்வி மூணு பேரும் அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெகுலர் கான்டாக்ட்ஸு, ரெகுலர் சந்திப்பு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது செல்வி வந்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரி இதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இப்போவும் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஏன் அவங்கள விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி ஜஸ்ட் அவங்களுடைய லவ் லவ் டீட்டெயில்ஸை பற்றி ஷேர் பண்ணும்போது பாக்யா கேட்குறாங்க ராதிகா கிட்ட, நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் வந்து கோபி கூட திரும்ப சேர வேண்டியதானே அப்படின்ட்டு. அப்படின்னோடனே அவங்க, இல்லைங்க நான் டிசைட் பண்ணி முடிச்சிட்டேன், இது இனிமேல் செட் ஆகாது, அவர் வந்து மாறி வரணுன்றது வந்து வாய்ப்பே கிடையாது, இவ்வளோ பெரிய ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்குள்ளே அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தார், இது எல்லாமே நான் பார்த்தேன் நான் இந்த அந்த பத்து நாளாக. ஸோ அதனால் நான் அவரை கூப்பிட்டு வந்தாலுமே வந்து அவரால் என் கூட வாழ முடியாதுன்றது நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேலே நான் அவரை தொந்தரவு பண்ண விருப்பப்படலை அப்படின்றாங்க. அப்படிங்களா, சரிங்கன்ட்டு முடிச்சிடுறாங்க. மறுபடியும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராதிகா ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க. அதுக்கு ரா பாக்யா வந்து லைக் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க பாக்யா, நீங்கள் கோபிநாத் கூட சேர்ந்து வாழ வேண்டியதானே, என்ன தப்பாயிரப்போகுது, உங்களுடைய ஹஸ்பண்ட் தான் அவர், இப்போ நான் டைவர்ஸ் கொடுத்துட்றேன், அப்போ அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட வேண்டியது தானே, அந்த கல்யாணம் உங்களை உங் நீங்களாவே இருந்துட்டு போங்களேன் அப்படின்போது பாக்யா அப்படியே சுருன்னு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு அப்படி திரும்புகிறாங்க. தொடரும் போட்டாங்கங்க. ரொம்ப சாரி, இது நாளைக்கு தான் நம்மளால் பார்க்க முடியும். நாளைக்கு அவங்க என்ன மெசேஜ் கன்வே பண்ணுறாங்கன்றது நமக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். மேக்ஸிமம் என்ன இருக்கும், இல்லைங்க சரியாக வராது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸோ கண்டினியூஷனை நாளைக்கு பார்க்கலாம். So this is K K S Content and I am signing out from your end. Thank you so மச்ங்க.